தொகுதிக்கு தேவையான திட்டங்கள்லாம் கிடைக்கும். வேற யாருக்கும் ஓட்டு போட்டு தயவு செய்து ஓட்டுகளை வீணடிக்க வேணாம். ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் ஓபிஎஸ் நானும். எங்களை பற்றி தேனியில் நாங்கள் நடவடிக்கை எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கு அவர் எந்த மதத்திற்கோ ஜாதிக்கோ எதிரானவர் அல்ல. தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கு தேவையான திட்டங்கள் வேணா மத்தியில் பிஜேபி தான் ஆட்சிக்கு வரும்போது பிரதமர் மோடி அவர்களிடம் மத்திய அரசாங்கம் தான் போகணும். அதனாலதான் சொல்றேன், ஓபிஎஸ் அவர்களை வெற்றி பெற செய்து, பலாப்பழ சின்னத்தை வெற்றி பெற செய்து நமது பகுதியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் பெற்றுத்தர வேண்டும். இன்னொன்னு, கச்சத்தீவை தாரவாத்து கொடுத்தது யாருன்னு தெரியும், காங்கிரஸ் திமுக தான். அப்ப ஆட்சியில இருந்த கருணாநிதி பயந்துகிட்டு, சர்க்காரியா கமிஷனுக்கு பயந்துகிட்டு தாரவாத்து கொடுத்தார். இன்னைக்கு அதனாலதான் நமது மீனவ நண்பர்கள், மீனவ சொந்தங்கள்லாம் டெய்லி வழக்கில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அது எத்தனை ஓபிஎஸ் இருந்தாலும் நம்ம ஓபிஎஸ் மாதிரி வர முடியுமா? என்ன பேர் மக்களுக்கு தெரியாதா? பலாப்பழத்தை பார்த்து டக்குன்னு குத்த மாட்டாங்களா? அதெல்லாம் சும்மா சீப்பை ஒளிச்சு வச்சா கல்யாணம் நிறைவேற்ற முடியுமா? கச்சத்தீவை தாரவார்த்து கொடுத்துட்டு நீங்க போராட்டம் பண்றாங்களா அவங்க? அதை மீட்டு எடுக்கணும்னா மோடி வந்தாதான் முடியும். கரெக்டா இல்லையா? அதுக்காக தான் சொல்றேன், நமது மீனவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு மத்திய அரசாங்கத்திடம் போய் நாம் கேட்டுதான் பெற முடியும். அதை பெறுவதற்கு இங்கே பலாப்பழ சின்னத்திலே வெற்றி தாருங்கள் தாருங்கள் என்று சொல்லி நமது வெற்றி சின்னம் பலாப்பழ சின்னம் வாக்களிக்க வேண்டுமாய் உங்களை பணிவன்போடு கேட்டு வெற்றி விழாவுக்கு நானும் வந்து அவரோட இங்க உங்களை எல்லாம் சந்தித்து பேச வருவேன். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நாட்டின் நலன் கருதி நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் பலாப்பழம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.